நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான hf சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. நல்ல மடிசெட் எடுத்துருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பேட்ச் அமைப்பில் நல்ல ஒரு மடிசெட்டுங்க. நல்ல ஒரு நீட்டமான காம்புங்க. மாடு வந்து சுழி தெளிவாக இருக்குதுங்க. 4 பல் தலையீத்து சினை மாடுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டுக்கார தரப்புலேருந்தே டெலிவரி ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களே வந்து சேஃபாக உங்களோட பகுதிக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.